Hi friends, welcome to Rajini Arumugam. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சன் டிவி வந்து அபிஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒரு ட்விட்டு போட்டிருக்காங்க. முடிச்சிடலாமா கூலி கேரக்டர் அனௌன்ஸ்மெண்ட் வந்து டுமாரோ சிக்ஸ் பிஎம் அப்படின்னு ஒரு போஸ்டரை போட்டு தெரிவிக்க விட்டுருக்காங்க. அந்த போஸ்டரில் வந்து ட ஒரு டைம் கிளாக்கை மென்ஷன் பண்ணி கோல்டு கலரில் போட்டிருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் வந்து இந்த கோல்டு கலரை மென்ஷன் பண்ணுறாங்கன்னா ஏதோ ஒரு சம்பவம் இருக்க போகுது. ஏற்கனவே வந்து டீசரில் வெளியிடும் போது கோல்டு சம்மந்தமாக இருக்கும். அடுத்த ஒரு வாரத்துக்கு வந்து வெறித்தனமான அப்டேட்டு தரப்போகிறாங்க. வேட்டையனோட அப்டேட் கூட வர மாட்டேங்குது. ஸோ கூலியா வேட்டையனா அப்டேட் கொடுப்பதில் போட்டி முதலிடத்தில் இருக்கிறது கூலி தான். இதனிடையே வந்து கன்னட நடிகர் உபேந்திரா வந்து கூலி படத்தில் நடிக்கிறதா ட்விட்டரில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. மேலும் பேட்ட படத்தில் நடித்த மேகா ஆகாஷ் அவங்களுடைய திருமணத்துக்கு ரஜினி சாரை நேரில் போய் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இனி வரப்போகிற நாள் வந்து ஃபுல்லாக வந்து திருவிழா தான். ஸோ என்ஜாய்மெண்ட் என்டர்டெயின்மெண்ட்டு அதிகமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.